மாலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாவோட கரும்பு நடுறாங்க. நேற்று கூட எடுத்து வீடியோ போட்டு கரும்பு நட்டது நட்டிருக்கா அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டேன். அது வந்து எங்காட்டில் ஓட்டான், இது வந்து அண்ணன் போட்டுட்ருக்கா. அப்படி இந்த ஒரு கரும்பு நட்டிருக்காங்க. இந்த பாரு நண்பர்களே, கரும்பு நட்டிருக்காங்க பாருங்க, நட்டிருக்காங்க. மோட்ரு அங்கே இருக்குது, பேனலு சோலார் முன்னே ஓடுது. அந்த இருக்கு பாருங்க, அதான் பேனலு. போர் வந்து அந்த பையன் பாருங்க போர், அதான் நம்மளுக்கு போர் இருக்குது. சோலார் மூலியமாக தான் ஓட்டிகிட்ருக்கான். எல்லாம் கூட்டுப்பட்டா இருக்குன்னு சொல்லி கரண்ட் தர மாட்டான்னு சொல்லி எழுத்து தர மாட்டாங்க, போட்டி வராமல். அதெல்லாம் சோலார் ரெடி பண்ணி ரெடி பண்ணி போட்டுட்ருக்கான். நம்ம ஒரு ஒன்றரை ஏக்கர் பக்கத்தில் இருக்குது இடம். அந்த ஒன்றரை ஏக்கமும் வந்து அந்த மோ சோலார் மோட்ரு தான் ஓடுது. இந்த பாருங்கள், இப்போ தெரியும் பார்த்தா உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க பேனல், இந்த போஸ்ட் மரத்தை ஒட்டி இருக்கு, அதான் பேனலு. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்க பட்டில் ஓகே பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் என்னென்ன வீடியோ போடுறேனோ அந்த வீடியோ பூராமே உங்களுக்கு வரும், பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி என்ன அதிகமாக வந்து விவசாயம் பற்றி எடுத்து போகிறான்னு நினைக்கலாம். நீங்கள் விவசாயம் தானே பெருசு, விவசாயம்தான் வச்சுங்கிற மாதிரி எல்லாமே விவசாயம்தான். நம்ம விவசாயம் தான் இல்லைன்னா வேலை வேலை இல்லை, விவசாயம்தான். அதனால் விவசாயம் எடுத்து போட்டுக்க. நம்மளே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம கரும்பு பத்தலை இருக்குது, நம்மளே கரும்பு வாங்குவாங்க அண்ணாங்க. நேற்று நாங்களாம் போய் ஏற்றிட்டு வந்தோம் நம்ம வண்டியில். நம்ம வண்டி வடக்கால் இருக்குது. இந்த ஒரு டெய்லர் அங்கே நிற்கிது நம்மளே, அங்கே நிற்கிது டெய்லரு.